இராமர் பிறந்தார். தலைப்பு. இப்படியாக காலச்சக்கரம் ஓடி ராணிகள் மூவருக்கும் குழந்தைகள் பிறந்தார்கள். கௌசல்யா தேவிக்கு ராமரும், சுமித்ரா தேவிக்கு லட்சுமணன் சத்ருகனனும், கைகேயிக்கு பரதனும் பிறந்தார்கள். அவர்கள் அருந்திய பாயாசத்தினளவே அவரவர் விஷ்ணுத்தன்மை பரவியிருந்தது. நால்வரும் விஷ்ணுவின் அம்சமே அவர். கம்பர் மகாவிஷ்ணுவே ராமனாகவும் அவரது படுக்கை ஆதிசேஷன் முறையே பரதன், சத்ருகனன், லட்சுமணன் ஆகவும் பிறந்ததாகச் சொல்கிறார். எதுவாக இருந்தாலும் பூமியில் தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கும் பொழுது தர்மத்தை காக்க அதர்மத்தை அழிக்க விஷ்ணு அவதாரம் எடுப்பது உண்மை. அதுபோல் இராவணன் போன்ற தீய சக்திகளை ஒழிக்க அவதாரம் அவசியம். அது நிகழ்ந்துவிட்டது. பத்து அவதாரங்களில் முக்கியமான ஒரு அவதாரம் இராம அவதாரம். ஈராமர் போதிப்பது குறைவு, வாழ்ந்து காட்டுவது அதிகம். ஒரு மனிதன் பிறந்தால் அவன் இறந்து போகும் வரை பல பிரச்சனைகள் அவனை அலைக்கழிக்கும். அவற்றை சமாளித்து முன்னேறுவதே இராம் அவதாரத்தில் ஈராமர் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடமாகும். அவர் சாதாரண மனிதரை விட அரசராக பிறந்து பல துன்பங்களை அனுபவித்தார். ஆனால் நம்பிக்கையை அவர் கடைசி வரை இழக்கவில்லை. சித்திரை மாதம் சுக்லபட்சத்தில் நவமி திதியில் புனர்பூச நட்சத்திரத்தில் சூரியன், சனி, செவ்வாய், குரு, சுக்ரன் ஆகிய கிரகங்கள் உச்சஸ்தானத்தில் நிற்க கடக லக்னத்தில் பூரண விஷ்ணு அம்சமாக பிறந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட அபூர்வ ஜாதகத்துடன் பிறந்தவர் இவர். பரதன் புஷ்ய நட்சத்திரத்திலும் லட்சுமணன் சத்ருக்னன் ஆயில்ய நட்சத்திரத்திலும் பிறந்தனர். பின்னால் ராமனுக்கு உதவ அனுமன், சுக்கிரீவன், ஜாம்பவான் என்ற பெயர்களை தாங்கி தேவர்களும் ராவணனை அழிக்க பிறந்தார்கள். குழந்தைகள் நால்வரும் வளர ஆரம்பித்தார்கள். வில்வித்தை, வாட்பயிற்சி, குதிரை ஏற்றம், சாஸ்திர படிப்பு, அரச நீதிகள் இப்படி எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெற்றார்கள். ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்னன் நால்வரும். இவர்களின் அறிவுத்திறன் தசரதனை மகிழ்வித்தது. இப்படிப்பட்ட ஒரு நாள் மகள்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தசரதன் இருந்தபொழுது விசுவாமித்திர முனிவர் தசரதனை பார்க்க வந்து சேர்ந்தார். வாருங்கள், வாருங்கள், என்ன வேண்டும்? அதனை நிறைவேற்றுவது என் கடமை, பாக்கியம் என்று பணிந்தார். தசரதர் புன்னகை புரிந்தார். முனிவர் யார் இவர்? உம் விசுவாமித்திரர் முனிவராகும். முன் கெலசிக அரசன் என்ற பெயரில் ஆட்சி புரிந்த மன்னன். அவர் ஒரு சமயம் வசிட்டரின் ஆசிரமம் வந்தார். வந்தவருக்கும் அவரது படையினருக்கும் வசிட்டரிடம் இருந்த காமதேனு என்ற பசு வேண்டிய வசதிகளை செய்து தந்தது. இதனைக் கண்டு வியந்த கெளசிக மன்னன் காமதேனுவை கேட்க வசிட்டர் தர மறுத்துவிட்டார். எவ்வளவோ போராடியும் தோற்றுப்போன காவுசிகருக்கு ஒரே மகிழ்ச்சி, வசிட்டரை காலி பண்ணிவிடலாம். இப்படித்தான் பலர் காரியங்களை தங்களுக்காக தங்கள் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளாமல் பொறாமை கொண்டு தம் முன்னேற்றத்தை தடுத்துக் கொள்கின்றனர். என்னாயிற்று?
கௌசிகர் விட்ட எல்லா அஸ்திரங்களையும் வசிட்டரின் யோக தண்டம் விழுங்கி ஏப்பம் விட்டு விட்டது.
திகைத்து போனார் கௌசிகர். தவம், தவம், மேலும் தவம்தான். இதை விட்டால் வேறு வழியில்லை. உக்கிரமான தவம் தொடர்ந்தது. தேவலோகம் தகிக்க ஆரம்பித்தது. ஆம், மனிதர் செய்யும் மனமடங்கிய தவம் தேவர்களை துன்புறுத்தும். நீரில் நின்றும் நெருப்பில் குளித்தும் மனிதர் செய்யும் தவம் தேவர்களின் நிம்மதியை கெடுக்கும். பிரம்மா கௌசிகர் முன் தோன்றினார். கௌசிகா, உன்னுடைய தவம் நன்று. இன்று முதல் நீ ராஜ ரிஷியானாய். Subscribe, like, share, subscribe will be give motivation for me. Please support me. Thanks for watching.